நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அந்த ஃபோட்டோ எல்லாம் எடிட் பண்ணி அந்த போஸ்டெல்லாம் ஒட்டினால அதில் வந்து கௌதம் இந்திரா சேர்ந்து பிடிச்சி நம்ம ஜெயாக்கிட்டே கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கதிர் வந்து அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட வந்து கால் பண்ணி பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க, ஐயோ எனக்கு உடனே உடனே வந்து அர்ஜென்ட்டாக எனக்கு 5000 போஸ்ட் ஒட்டி உடனே ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் மீண்டும் மீண்டும் பிரச்சனையா, ஆல்ரெடி பிரச்சனை இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு ஒட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அது ரொம்ப ரிஸ்க்கு, என்னமோ க்ரைமு அப்படி இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. எனக்கு தெரியாது, நான் உனக்கு 10 லட்ச ரூபா தாரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்லிடுறாரு. 10 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கேட்டவொடனே அவன் வந்து வாயை பொளந்துடுறான். சரி சார் நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை, ஆல்ரெடி 5000 உன்ட்ட கொடுத்து சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் இந்த வட்டம் வந்து நீ போஸ்டர்லாம் அங்கே பிரிண்ட் போட கொடுத்துரு, வாங்கும்போது நானும் உன் கூட வருவேன், 5000 போஸ்ட் வாங்கி ஒழுங்காக ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நாங்கள் உங்களுக்கு வந்து பிரிண்ட் போட்டவொடனே கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து வந்து அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணவர் வந்து பிரிண்ட் போட்டவங்களுக்கு கால் பண்ணி உடனே வந்து திருப்பி ஒரு 5000 அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் திருப்பி 5000 அடிக்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவங்க, ஆமாய்யா உனக்கு என்ன அடிச்சு குடியா, உனக்கு வந்து காசு தானேயா, காசு எவ்வளோ நாள் வாங்கிக்கோயா, ஒழுங்கா அடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க சரி சார் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்திராவுக்கு கால் பண்ணிடுறாங்க. இந்திராவுக்கு கால் பண்ணி, அம்மா எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன் வந்து திருப்பி ஒரு 5000 அடிக்க சொல்லி எங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கான், அவன் கண்டிப்பாக வாங்குறதுக்கு வருவான், வந்தீங்கன்னா நீங்கள் பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்திராவுக்கு வந்து அந்த பிரிண்ட் போடுறவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்திரா போய் அந்த இடத்துல மறைஞ்சிருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் அடித்து முடிச்சுட்டாங்க. நைட் ஆயிடுச்சு. நைட்டு வந்து அவங்க கால் பண்ணி கூப்பிட்றாங்க, ஐயா வேலை முடிஞ்சிச்சு வாங்க அப்படின்னு சொன்னோடனையும் நம்ம அந்த கதிரும் அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணான்ல அவங்க 2 பேர் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து 1 லட்ச ரூபாய் கையில் கொடுத்துருந்து அந்த 1 லட்ச ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வா, நான் மிச்சத்தை நீ ஒட்டின பிறகு நான் உனக்கு கொடுத்துட்றேன், நான் அந்த கார்கிட்டே இருக்கேன், நீ போய் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதிர் வந்து வெளியில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே போய் அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணி கொடுத்தேன் வந்து சொல்கிறான், ஐயோ அந்த பிரிண்ட் போட்டதெல்லாம் கொடுங்கயா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ பிரிண்ட் போட்டதா பிரிண்ட் போட்டதா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ என்னையா தாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் ஃபஸ்ட்டு காசை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்போ பார்த்தாலும் காசு காசுன்னு அலையிறீங்களேயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1 லட்ச ரூபா எடுத்து கொடுக்க போகிறாங்க. அந்த இடத்துல டம்முன்னு அவர் கையை யாரோ தட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம இந்திரா வந்து கட்டையோடு வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. டம்மு டம்முன்னு அடி வெளுத்துறாங்க. அம்மா இவங்க தான்மா என்கிட்ட அந்த போஸ்ட்டு பிரிண்ட் போட கொடுத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிண்ட் போட்டவங்க வந்து சொல்லிட்டு ஓடிடுறாங்க. திருப்பி இந்திரா வந்து டம்மு டம்முன்னு அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வெளுத்துட்டு சொல்கிறா, உண்மையை சொல்லு, யாரா உனக்கு இந்த இதை பிரிண்ட் போட சொன்னது, உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது வந்துமா அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்திராவை தட்டி விட்டு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. திரு திரு நான் வெளியில் வர்றதை கதிர் பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ என்ன இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளேருந்து பார்த்தா இந்திரா வெளியில் வராங்க. இந்திரா பார்த்தோன்னே அதை விட பயங்கரமான ஷாக்கு. அந்த காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இந்திரா வந்து சுற்றி முற்றி பார்க்காங்க, வேறு யாரும் எனக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காங்க. ஆனால் நம்ம கதிர் வந்து ஒளிஞ்சிட்டாங்களா, சரி அவனை போய் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்டி போகிறாங்க. நம்ம கதிர் தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு காரை தூக்கிட்டு வீட்டுக்கே ஓடிடுறாங்க.
அடுத்து வந்து நம்ம இந்திரா வந்து அவங்கள ஃபாலோ பண்ணியே போய்கிட்டு இருக்காங்களா. ஒரு இடத்துல வந்து கீழே ஒரு கட்டை கிடக்கு. அந்த கட்டையை கொட்டி எரிஞ்ச உடனே அவன் காலில் போட்டு அவன் கீழே வந்துடுறான். திருப்பி அவனை பிடிச்சி அடி வெளு வெளுன்னு வெளுக்காங்க. சொல்கிறான் உண்மையை சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி இந்திராவை தட்டி விட்டுட்டு அவன் திடு திருன்னு ஓடிடுறான். ஐயோ இப்படி ஆயிடுச்சே, கையில் கிடச்சவனை இப்படி நழுவு விட்டுனே, அவனுக்கு உண்மை யார் அவனுக்கு வந்து இந்த பிரிண்ட் அடிக்க சொன்னதுன்னு அவன்கிட்ட வந்து வாயில் வந்து வாங்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து அந்த பிரிண்ட் அடிக்க கொடுத்தான்ல அவனை வந்து நம்ம கௌதம் வந்து பிடிச்சிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. Thanks Gautham, ரொம்ப thanks, நான் வந்து இவனை தவற விட்டோமோ நினச்சேன், தோத்துட்டோமோ நினச்சேன், நீ பிடிச்சிட்டு வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இந்திரா நான் உன்னை தோக்க விடுவேன், இவனை சும்மா விடக்கூடாது, வா உண்மையை சொல்லு, எல்லாத்துக்கு முன்னாடி சொல்லுவான் நம்ம குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவனை டம்மு டம்முன்னு அடித்து வீட்டுக்கு இழுத்துட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஜெயா வந்து ஊருக்கு போயிருக்காங்க, அங்கே போயிருக்காங்க, கொஞ்ச நாள் எபிசோடில் வராமல் இருந்தாங்கல்ல, அவங்கள கொண்டு வந்துட்டாங்க. வந்தவொடனே பார்த்தா வெளியில் அந்த போஸ்ட் ஓட்டியிருந்தாங்களே இந்திரா போஸ்ட், அந்த போஸ்ட்டோட தான் வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தவொடனே டேபிளில் போட்டு ராமச்சந்திரன்ட்ட கேட்காங்க, என்னங்க இது உங்கள் மருமக என்ன பண்ணி வச்சிருக்கா பார்த்தீங்களா ஊர் ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, என்ன ஜெயா வந்தவொடனே இதையா பேசிக்கிட்டு உட்காரு ஃபஸ்ட்டு, நான் எடுத்து சொல்கிறேன் என்ன ஏதுன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க என்னத்தை எடுத்து சொல்ல போகிறீங்க, நான் வீட்டில் இல்லாதனால என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் கதிர் ராகினியெல்லாம் வந்துடுறாங்க. கதிர் ராகினியெல்லாம் அங்கனக்குள்ளே ஏற்றி விட ஆரம்பிச்சிடுறாங்க. பாருக்கா, நீ வீட்டில் இல்லாதப்ப என்னென்ன அக்குறமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருக்கா அந்த இந்திரா, நான் அப்போவே சொன்னேன் இந்த இந்திரா வந்து நம்ம வீட்டுக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் கேட்கல, நல்லா கேளுக்கா எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் இந்திரா எங்கே ஃபஸ்ட்டு, எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சந்திரா வந்து பேச வராங்க. அது வந்து சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் பேச வேண்டாம் சம்மந்தி, உங்கள் மக பண்ணியிருக்கிற காரியத்தை பார்த்தீங்களா, ஊர் பூரா இவளோட போஸ்ட் தான், நான் உங்கள் கூட சம்மந்தம் வச்சுருக்கேன்னு இந்த ஊருக்கே தெரியும், இப்போ என்னையும்ல தப்பாக பேசுவாங்க, எனக்கு இந்த குடும்பத்தோட கௌரவம் எல்லாமே எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால் இந்த இந்திரா வந்து நம்ம வீட்டுக்கு செட் ஆக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜெயா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ராகினி சொல்கிறாங்க, ஆமாக்கா அதுதான்க்கா நான் சொல்கிறேன், அவளை ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு அனுப்புக்கா, அவளாக 1008 பிரச்சனை. நேற்று கூட கௌதம் வந்து வீட்டை விட்டு வெளியில் கூட்டு போய் வரும்போது பார்த்தா கௌதமோட கையில் வந்து அடிபட்டிருக்கு, அதை கூட உன்ட்ட சொல்லாமல் எல்லோரும் மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கௌதம்க்கு அடிபட்டிருக்கா, என்னங்க சொல்கிறா இவ, கௌதம்க்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன்ட்ட கேட்காங்க. அது வந்து உன்ட்ட உனக்கு சொன்னால் நீ கஷ்டப்படுவேன்னு தான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இந்த வீட்டில் எல்லாருமே இந்திரா கட்சி சேர்ந்துட்டீங்களா, கதிரும் நம்ம ராகினி மட்டும்தான் என்கிட்ட எதுனாலும் நடந்தது சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி அதாவது ஜெயா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ரொம்ப கோவப்பட்டு, சம்மந்தி இனிமேல் நான் வந்து வீட்டில் நீங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது, உங்கள் மகளை கூப்பிட்டு கிளம்புங்க, எனக்கு வந்து கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம கௌதம் இந்திரா வந்து டம்மு டம்முன்னு அடிச்சுட்டு அவனை அந்த பிரிண்டு போட கொடுத்தான்ல அவனை அடித்து கூட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. கூட்டு வந்தோடனே உண்மையை சொல்கிறான் உண்மையை சொல்கிறான் தள்ளி விடுறாங்க. டக்குன்னு கதிர்கிட்ட போனோடனே கதிர் காற்றுக்குள்ளே சொல்லிடுறாரு, ஒழுங்காக பொய் சொல்லிடு, எவ்வளோ நாள் காசு வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவன் பிளேட்டை மாற்றி சொல்லிடுறான். எனக்கு வந்து கௌதம் இந்திரா வந்து எனக்கு முன்னாடியே தெரியும், நான் வந்து கதிர் அவங்க ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன், இவங்க ஒரு நாள் வந்து என்னை இந்திரா வந்து ரொம்ப திட்டிட்டாங்க, நான் கோவத்தினால இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்திரா வந்து அத்தை பொய் சொல்கிறான், அதெல்லாம் கிடையாது, இவன் பொய் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.